ஸோ ஹாய் கைஸ், அன்னைக்கு ஒரு நாள் லோன் உல்ஃப் விளாண்டுக்கும் போது பிகே இன்வைட் பண்ணாப்புல. சரி, பெரிய யூடியூபர்லாம் இன்வைட் பண்ணுறாரு, என்னன்னு கேட்டால் தைரியமான ஆளாக இருந்தா 1 vs 1 வாங்கன்னு சொன்னார். ஏன்னா முன்னாடி எங்களுக்கெல்லாம் வாக்குவாதம் இருந்துச்சு. எங்களுக்கு வாக்குவாதம் நடந்ததுனால இப்போ வெர்சஸ் போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட்டு லோன் உல்ஃப் கூட நாங்கள் வெர்சஸ் போடலாம். பிகே உங்களுக்கு ஓகேனா போடலாம்.
ஆனாலும் அதையும் சொல்ல மறந்துடும் மக்களே, மறக்காமல் நாளைக்கு லோன் உல்ஃப் வீடியோ வரும். மறக்காமல் அதை போய் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னொரு மேட்ச்சு போட்டிருந்தோம். அது வந்து நம்ம பிகே ப்ரோ போட்டுருவார். நம்ம ஜிஐடி நிறுத்துப்போம். ஜிஐடி எடுத்து அவன் மண்டையை பொழக்காம விட மாட்டேன்.
ப்ரோ ப்ரோ வர பேசாத ப்ரோ.
என்ன புதுசாக ப்ரோலாம் சொல்கிறேன்? சரி சரி, நான் கைரோஸ் எடுத்து வந்திருக்கேன், புது கேரக்டர்டா.
கைரோஸை எடுத்து வச்சிட்டு அது மண்டையில் ஹெச்ஆர் அடிச்சு போட்டு தள்ளி போயின்னே இருப்ப பட.
நீயும் கைரோஸ் வாங்குறதா ட்ரை பண்ணிட்டுக்கிற, உண்மையை சொல்லு.
அது வந்து
நீயும் அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டுக்கிற. சரி.
என்ன ப்ரோ, நான் மேலே ஓடிட்டு இருக்கிறேன், நீங்கள் வரவே இல்லையா? மேலே தான் ஓடிட்டு இருக்கிறேன்.
நான் கொஞ்சம் பொறுமையாக பதுக்கிறது பாய்வோம்.
வா ப்ரோ, உன்னால என்னை தொடக்கூட முடியாது. சாவு ப்ரோ. எப்படி ப்ரோ?
ஏ வாடா போடானே கூப்பிடுறா.
ஓகே ப்ரோ.
பெரிய இது பிகே, நாம இது பிகேவே ஏமாச்சிட்டோங்க. இது டே இது கைரோஸ் கேரக்டரோட பவர் வந்து நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோ போடுறோம்னு சொன்னதுக்கு அவன் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச்சில் என்ன தோக்கடிச்சான். அதனால நான் அப்படி சொன்னேன். அதையும் நம்பி இப்போ வந்து அசையாமல் நிற்க சொல்லியிருக்கேன். அவன் நின்றுட்டு இருப்பான் பாருங்க. டே சீக்கிரமாக விடுங்கடா, இது சிங்கத்தை வெளியே விடுங்கடா. டெசர்டிக்கில்ல வச்சு பவனே வா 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 வா, அப்படியே நில்லு, நம்ம பவரை ஃபுல்லாக காமிச்சிடணும்.
மகளே, ஆனால் இவன் என்னன்னு சொல்லி நிற்க சொல்லுவான். டே டே ப்ளீஸ்ரா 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 நில்றா நில்றான்னா, அதனால தான் நின்னேன்.
அப்புறம் தான் சொன்னேன், டே 1 vs 1 உன்னை ஏமாத்தினடான்னு சொன்னேன். அப்புறம் நான் அடிச்சா பாருங்க அடி, அவன்கிட்ட வாங்கின அடியில வேற எவன்கிட்டயும் வாங்க அளவுக்கு வாங்கிட்டாங்க அடி. டெசர்டிக்கில்டா வாடா, உன்னோட ஃபேவரட் கண்டல் டெசர்டிக்கில்லு.
டெசர்டிக்கெல்லாம் என்கிட்ட வர முடியாது, வா வா.
உனக்கு பிடிச்ச கன்னுன்னு சொல்லிட்டுப்ப வா, ஏர்ட்ராப் கிட்ட வாடா. ஏ தைரியமான ஏர்ட்ராப் கிட்ட வாடா.
ஆடாப் கிட்ட நான் வரேன்டா, நீ ஆம்பளை இருந்தா நீ அங்கே வாடா.
ஏய் இது மணிகுண்டின் அரசு. ஐயோ அது இன்னொருத்தர் இருக்காரு.
ஆட்ராப்பின் அரசன் தான் நான். என்ன வேற மாதிரி வாய்ஸ் வந்து, வேற வாய்ஸ் பேசுது.
ப்ரோ, என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது அப்படின்னு வந்து மைண்ட் ஆயிடுச்சு.
டே உடைய headset
bro. Say
first down. A his name is Done. say, emote போட மறந்து போயிட்டேனே. சரி, ரவுண்டு 4. டேய் ஷார்ட் கன்ல, டேய் ஷார்ட் கன்டா.
இல்லை, நீ எமௌண்ட் வேற போடுவியா ப்ரோ? வெயிட் பண்ணு ப்ரோ,
இது பேர் என்னது?
வெயிட் பண்ணுறா, வெயிட் பண்ணுறா. நான் வந்து நின்று அடிக்கிறேன்டா.
M1W. அது பேர் என்ன வருமே, எனக்கு சரியா தெரியல. இந்த கன் பேர் தெரிஞ்சு கமெண்ட் பண்ணு.
M10 அதை கூட தெரியாத தற்கூரி நீ எல்லாம் ஃப்ரீ ஃபயர்ல வந்து குந்திக்கிட்டா மக்களே.
சரி வாடா.
ஆனால் அதை கூட விடுங்க, இவன் கோல்டு 3 இந்த மொசர கட்டை
கோல்டு 4
கோல்டு 4 கோல்டு 3.
இல்லை 4 4 கிளாஷ் ஸ்குவாட்ல. டேய் ஆனால் அடிக்கிற அடியெல்லாம் இது தொவ தொவன்னு இருக்கும்.
ஓ ஓ இன்னும் மூணு, இந்த 3 ரவுண்டு தானே என்கிட்ட ஜெயிச்ச. மீதி 3 ரவுண்டு இருக்குல்ல.
மீறி இன்னும் ஒரு ரவுண்டு தானே, ஒரு ரவுண்டு ஜெயிச்சா.
அதெல்லாம் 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 நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ல? அதெல்லாம் நீ சொல்ல.
இவன் லாங் ரேஞ்சில் இருந்து சீட்டிங் பண்ணிப்பா. நாங்கள் என்ன சொல்லிட்டு இருந்தோம், டேய் நான் க்ளோஸ் ரேஞ்சில் அட்டாக் பண்ணுண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த நாய் சீட்டிங் பண்ணான். இவன் போய் சொல்றா, இவன் போய் சொல்றா.
ஏடா ஏடா கெல்லி அக்கா ஆட்டம் பேசிக்கிட்டு இருக்கிற?
நெக்ஸ்ட் என் கள்ளி அக்கா எடுத்து பாரு, என் அக்கா வந்து செம்மையா அடிப்பாங்க. சரி நம்ம ஏர்ட்ராப் கிட்ட, ஏர்ட்ராப், டே ஏர்ட்ராப் கிட்ட தான் இருக்கிறேன்னு சொன்னா.
அடா போடா, ஏர்ட்ராப் கிட்ட தான் இருக்கேன், வீட்டுக்கு மேலே தானே நின்றுட்டு இருக்கிறேன். முடிஞ்சா ஆட்ரா
டேய் ஷார்ட் ரேஞ்ச் கன் எடுத்து வாடான்னு சொன்னா பைத்தியக்காரா.
எடுத்துட்டு அப்படியே.
நான் க்ளோவால போட்டே வருவேன்டா.
நீ க்ளோவால் போட்டு போ, இல்லை கருமத்தையும் போட்டு போ.
எனக்கு சரியா விளாட வராது, ஏன்னா நான் ஒரு பாட்டு.
ஆனால் இவன் கோல்டு 4. அப்போ இவனுக்கு வந்தவனுங்கெல்லாம் எவ்வளோ பாட்டாக இருந்திருக்கணும்.
ஹெட்ஷாட் அடிச்சிட்டான். டேய் நீ லாங் ரேஞ்சில் அடிச்சு தப்பு பண்ணிட்டடா. ஏய் நீ ஷார்ட் ரேஞ்ச் வாடா, ஆம்பளையா இருந்தா ஷார்ட் ரேஞ்ச் வாடா. வந்து வந்து வாடா,
சரி, இந்த மேட்சில் நான் உனக்கு ஷார்ட் ரேஞ்ச் வந்து காட்டுறேன்டா.
வந்து வந்து பாரா, வந்து பாரு.
வந்து காட்ட வேண்டாம்.
ஆ ஒருவேளை உண்மையாலும் வந்துடுவானோ? சரி பார்த்துப்போம். டே உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா, உன்னை கொல்லாம விட மாட்டேன். இதோட பவர் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. கைரஸோட பவர் என்னன்னு வேணும்னா. இது ஓஸில் தான் கொடுத்தானுங்க. நான் ஒன்றும் இது டைமண்ட் ரீசார்ஜ் பண்ணுற பையன்லாம் இல்லைப்பா. நம்ம வீட்டில் ஏழ்மை.
மக்களே, இவன் சொல்றது பட்ட பொய்.
டேய்.
என்கிட்ட வந்துக்கிட்டு டேய் எப்படா கைரோஸ் விளாடணும் சொல்றா சொல்றான்ட்டு கைரோஸ்க்காக பைத்தியக்காரனா அலைவான். இவன் சொல்றத நம்பினீங்கன்னா.
டேய், நான் டைமண்ட் ரீசார்ஜ் பண்ண மாட்டேன்னு சொன்னேன்டா.
டைமண்ட் ரீசார்ஜ் பண்ண மாட்டான். அப்போ கைரோஸ் உனக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க.
ஆமாடா, நான் ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி அது.
அப்போ உனக்கு கைரோஸ் வாங்குறது விருப்பம் இல்லை?
விருப்பம் இருக்குது. அது விளையாண்டு அந்த கேரக்டரோட பவரை வீடியோ எடுத்து போடணும்.
எப்போ என்ன ஒரு
டேய், ஆம்பளையா இருந்தா வாடா, ஆம்பளையா இருந்தா வாடா.
வந்துட்டு தான்டா இருக்கேன்.
டேய், பின்னாடி வந்து அடிச்ச நீ ஒரு கெல்லி அக்காவின் அது தங்கச்சிடா நீ. கெல்லி அக்காவின் தங்கச்சிடா நீ. பின்னாடி இருந்து அடிச்ச கெல்லி அக்காவின் தங்கச்சி.
நான் இங்கே கீழே ஸ்டெப்ஸில் தான் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கேன்.
ஏய் ஏ, கெல்லி அக்காவோட தங்கச்சி, தங்கச்சி, தங்கச்சி.
டேய், தங்கச்சி என்ன நீ உனக்கு?
எமாட்டே எமாட்டே. ஏய், டங்குல காட்டு டக்கா டிப்பா பாட்டு மாட்டுமா. இந்த பேய்க்கும் பேய்க்கும் சண்டை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ மக்களே. போடா அப்படிலாம் சொல்லக்கூடாது. ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.